பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸோ எந்த ஏஜ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, நம்ம அம்மாவா இருந்தாலும் சரி, பாட்டியா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்குமே வாழ்நாள் முழுவதுமே இந்த கர்ப்பப்பை ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஸோ குழந்தைகள், பெண் குழந்தை இந்த பியூபர்ட்டி அட்டன் பண்ண டைம்ல இருந்து ஸோ மெனோபாஸ் டைம், அதை தாண்டியும் கர்ப்பப்பை ஆரோக்கியம்ன்றது ரொம்ப முக்கியம். நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்னன்னா, பயப்படுறாங்க. ஏன் என் குழந்தைக்கு எட்டு வயசு ஆயிடுச்சுங்க, ஒன்பது வயசு ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் பூசின மாதிரி குண்டா இருக்கா, ஏஜ் அட்டன் பண்ணிடுவாளோன்னு பயமா இருக்கு மேம்.
ம். ம்.
அப்போ இன்னும் ஒரு வருஷம் ஏஜ் அட்டன் பண்ணாம இருக்கிறதுக்கு ஏதாவது மெடிசன் இருக்கா? அடிக்கடி நமக்கு வந்து வெஜினால இன்ஃபெக்ஷன் ஏற்படுதுன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் நிறைய பெண்களுக்கு இருக்கு. சிலர் என்னன்னா இது நம்ம ப்ராப்ளம்னே தெரியாமலே இருப்போம். ஸோ பெண்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னா இது நார்மல் தானா, இல்லை இது வந்து அப்நார்மல் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா அப்படின்றது தெரியாது.
ஓகே.
வெஜினல் வாஷ் அப்படின்றது எப்போ தேவைப்படும்னா இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய டைம்ல மட்டும் வெஜினல் வாஷ் யூஸ் பண்ணணும்.
ம்.
மற்ற டைம்ல நம்ம என்ன பண்ணணும்னா நேச்சுரலாக இதுக்கு என்ன சோர்ஸ் இருக்கு இதுதான் நம்ம யூஸ் பண்ணணும்.
ம்.
இப்போ இதுல வந்து படிகார நீர் அப்படின்னு ஒரு மெடிசன் இருக்கு சித்த மருத்துவத்துல.
ம்.
இப்போ யூட்ரஸ் வந்து ரிமூவ் பண்ணணுன்ற ஒரு கண்டிஷன் ஏன்னா மே மேக்ஸிமம் எக்ஸஸ் ஆஃப் ப்ளீடிங் இருக்கு இல்லைங்களா? இந்த மெனோபாஸ் டைம்ல பெண்கள் சொல்லுவாங்க இருபது நாள் வரைக்கும் இருபத்தஞ்சு நாள் வரைக்குமே ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
ஸோ அந்த டைம்ல யூட்ரஸை ரிமூவ் பண்ணணுன்ற ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை.
ஓகே.
யூட்ரஸ்ல ஃபைப்ராய்டு யூட்ரஸ் சொல்வோம்.
ம்.
ஸோ இதில் வந்து ஃபோர் டைப்ஸ் இருக்குது. ஸோ எந்த டைப்பில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, ஃபைப்ராய்டு வந்து யூட்ரஸில் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, எந்த சைஸில் இருக்குது, ஸோ இதை பொறுத்துமே நம்ம வந்து யூட்ரஸை ரிமூவ் பண்ணியே ஆகணுன்றலாம் சொல்லுவாங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் Open Medium viewers. இன்னைக்கு என் கூட கான்வர்சேஷன்ல சித்தா டாக்டர் டாக்டர் நித்யா அவங்க கூட தான் இன்ட்ராக்ட் பண்ண போறோம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சூப்பரா இருக்கேன். ஸோ இன்னைக்கு கான்வர்சேஷன்ல என்னன்னா, கர்ப்பப்பை அதை எவ்வளோ ஆரோக்கியமா வச்சுக்கலாம் டாக்டர்?
பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸோ எந்த ஏஜ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, நம்ம அம்மாவாக இருந்தாலும் சரி, பாட்டியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்குமே வாழ்நாள் முழுவதுமே இந்த கர்ப்பப்பை ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஸோ குழந்தைகள், பெண் குழந்தை இந்த பியூபர்ட்டி அட்டன் பண்ண டைம்ல இருந்து ஸோ மெனோபாஸ் டைம், அதை தாண்டியும் கர்ப்பப்பை ஆரோக்கியம்ன்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ முன்னாடியெல்லாம் இந்த பியூபர்ட்டி முதல்ல பருவம் அடையிறாங்க அப்படின்னா ஒரு செட் ஆஃப் லிஸ்டே இருக்கும். இந்தந்த ஃபுட்டெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, குழந்தைகளுக்கு இதெல்லாம் கொடுக்கணும், சிவப்பு அரிசி புட்டு கொடுக்கணும், நாட்டுக்கோழி முட்டை கொடுங்க, நல்லெண்ணெயில் இதை கொடுங்க, உளுந்து களி வெந்தய களி எல்லாம் கொடுக்கணும், மாதம் மாதம் இதெல்லாமே பண்ணணும்.
ம். ஓகே. நல்லெண்ணெய் கொடுங்க. ஆமா,
இப்போ இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணுறது இல்லை.
கண்டிப்பா.
நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா பயப்படுறாங்க. ஏன் என் குழந்தைக்கு எட்டு வயசு ஆயிடுச்சுங்க, ஒம்பது வயசு ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் பூசின மாதிரி குண்டா இருக்கா, ஏஜ் அட்டன் பண்ணிடுவாளோன்னு பயமா இருக்கு.
ம். ஓகே.
எந்த எப் எந்த எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோன்னே தெரியல மேம்.
ம்.
அப்போ இன்னும் ஒரு வருஷம் ஏஜ் அட்டன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது மெடிசன் இருக்கா, இந்த மாதிரி கேட்குறோம். ஏன் ஒபீஸ் ஆறாங்கன்னா நம்மளுடைய ஃபுட்டு,
ஓகே.
ம்.
ஸோ ஈஸியாக வந்து குழந்தைகளுக்கு நம்ம அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துறோம், அதிகமாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிற டயட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட் மேக்கராக இருக்கட்டும், அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸாக இருக்கட்டும், அந்த டேஸ்ட் நிறைய சால்ட் அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இது எல்லாமே வெயிட் கெயின் ஆகுது. ஈஸியாக அவங்க வந்து பியூபர்ட்டி அட்டன் பண்ணிடுறாங்க. ஸோ இது ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதற்கு அடுத்து ஒவ்வொரு மாதமும் இந்த ஹெல்த்தியாக ஒரு பீரியட்ஸ் இருக்கா, எதனால நமக்கு வந்து பீரியட்ஸ் ஹெல்த்தியாக இல்லாமல் இன்னைக்கு பாதிக்கப்படுறோம், ஸோ பெண்கள் இதில் எந்த அளவுக்கு கவனம் செலுத்தணுன்றதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம். ஓகே. ஸோ பீரியட்ஸ் வரும்போது பீரியட்ஸ் முன்னாடி இந்த ஓவுலேஷன் டைமில் வந்து எல்லா பெண்களுமே ஒயிட் டிஸ்சார்ஜ் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அலட்சியமாக எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வர்றது வந்து நார்மல் தானா? அது எந்த பேசிஸில் நம்ம கண்டுபிடிக்கிறது ரிஸ்க் இல்லை இது ரிஸ்க் இல்லைன்ட்டு?
ஒயிட் டிஸ்சார்ஜ் நீங்கள் சொன்ன மாதிரி ஓவுலேஷன் டைம்லோ இல்லை பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் முன்னாடி வர்றது நார்மல்.
ம்.
பட் இதுவே எனி டைம் நமக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பெண்கள் சொல்லுவாங்க, எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் பேடே நான் யூஸ் பண்ணுறேன், ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும்போதோ நம்ம பாடியில் எக்ஸஸாக ஹீட் இருக்கும்.
ம்.
ஹீட் இது வந்து சித்த மருத்துவத்தில் உடல் உஷ்ணத்தினால் பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். ஸோ எக்ஸஸாக நமக்கு வந்து ஹீட் இருக்குது, அடிக்கடி நமக்கு வந்து வெஜினால இன்ஃபெக்ஷன் ஏற்படுதுன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் நிறைய பெண்களுக்கு இருக்குது. சிலர் என்னன்னா இது நம்ம ப்ராப்ளம்னே தெரியாமலே இருப்போம். ஸோ பெண்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னா இது நார்மல் தானா, இல்லை இது வந்து அப்நார்மல் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா அப்படின்றது தெரியாது.
ஓகே.
ஸோ நார்மலாக ஓவுலேஷன் டைம்லையோ இல்லை பீரியட்ஸ்க்கு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் முன்னாடி மைல்டாக நமக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிறது நார்மல்.
ம்.
பட் இதை தாண்டி நமக்கு வந்து அதில் கலர் சேஞ்சஸ் இருக்கும்போது எனி டைம் வெள்ளைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து ஒயிட்டாக தயிர் மாதிரி திரி திரியாக வருதுன்னு சொல்லுவாங்க, லைட் க்ரீன் கலரில். ஸோ இன்ஃபெக்ஷன் ஆகும்போது நமக்கு இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து கலர் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அந்த டைமில் இம்மிடியட்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்தே ஆகணும்.
ஓகே. ம்.
இந்த மாதிரி நாளடைவில் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்க இருக்க என்னென்ன மாதிரியான விளைவுகள் நம்ம பாடியில் ஏற்படுதுன்னா வெயிட் லாஸ் ஆகும், அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை ஏற்படலாம். ரத்த சோகை இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஒயிட் டிஸ்சார்ஜ் வரும்.
ம்.
ஸோ ஈஸியாக நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ நாளடைவில் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இது வந்து செர்விக்ஸில் நமக்கு கேன்சர் மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னா நிறைய பேர் இது சொல்லுவாங்க. ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகுது, ஸோ வெஜனல் இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இச்சிங் இருக்குது, ஒரு ரெட்னஸ் தெரியுது, சின்ன சின்னதாக எனக்கு அங்கே வந்து பபுள்ஸ் வர மாதிரி இருக்குங்க, சின்ன சின்ன கட்டிகள் மாதிரியெல்லாம் இருக்குது. பட் இது வெளியில் சொல்கிறது இல்லை. ஸோ எங்கே போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, ஸோ இது இமிடியேட்டாக ட்ரீட்மெண்ட் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி இந்த மெனோபாஸ் டைமில் வெஜைனால ஒரு ட்ரைனஸ் இருக்கும். ஸோ நிறைய பெண்களுக்கு பா நம்மளுடைய பாட்டிமார்களும் சொல்லுவாங்க, ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கக்கூடியவங்களும் வெஜினால வந்து ஒரு ட்ரைனஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இந்த ட்ரைனஸ் எதுக்கு ஏற்படுதுன்னா ஆஃப்டர் மெனோபாஸ்க்கு அப்புறம் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ரெடியூஸ் ஆகிடும், குறைஞ்சிரும்.
ம்.
ஸோ அப்போ வந்து நமக்கு நேச்சுரலாகவே ஒரு ட்ரைனஸ் இருக்குது. ஸோ இதுக்குமே இமிடியேட்டாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போது வெஜைனலில் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வர்றது வந்து எப்படி காமனோ, இப்போ டக்குன்னு வந்து என்ன என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வெஜைனல் வாஷ் வந்து யூஸ் பண்ணிடுவாங்க.
ஐயா.
அது பிஹெச் லெவல் மெயின்டைனாக இருக்கணும், அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டெய்லி வெஜைனல் வாஷ் எடுக்கலாமா, இல்லை வெஜைனல் வாஷ் எடுக்கவே கூடாதா டாக்டர்?
ஸோ இந்த வெஜினல் வாஷ் அப்படின்ட்டு எப்போ தேவைப்படுதுன்னா இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய டைமில் மட்டும் வெஜினல் வாஷ் யூஸ் பண்ணணும்.
ம்.
மற்ற டைமில் நம்ம என்ன பண்ணோம்னா நேச்சுரலாக இதுக்கு என்ன சோர்ஸ் இருக்குது இதுதான் நம்ம யூஸ் பண்ணணும்.
ம்.
இப்போது இதில் வந்து படிகார நீர் அப்படின்னு ஒரு மெடிசன் இருக்குது சித்த மருத்துவத்தில்.
ம். ம்.
இது பேசிக்காகவே நம்ம தினமும் டெய்லி இது வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் கூட வாங்கிக்கலாம். இது இந்த படிகார நீர் அப்படின்னு சொல்கிறது நம்ம சித்தா மெடிக்கல் ஷாப்பில் இருக்கும்.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு மக்கில் ஒரு லிட்டர் தண்ணி இருக்குன்னா ஒரு டுவெண்ட்டி எம்எல் ஸோ படிகார நீரை வந்து லிக்விட் மாதிரி இருக்கும்.
ம்.
அதை மிக்ஸ் பண்ணி இதில் வந்து ப்ரைவேட் பார்ட்ஸை வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ குழந்தைகள் ஸ்கூல் போயிட்டு வராங்கன்னா நம்ம தான் டீச் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு பேண்டிஸ் சேஞ்ச் பண்ணுங்கள்.
ம்.
ஸோ நைட்டில் வந்து பேண்டிஸ் யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ உனக்கு பாப்பா உனக்கு இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கா, யூரின் போகிற இடத்துல ஏதாவது வெள்ளையாக வர மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மார்னிங் அண்டு நைட்டு தூங்கும் போதும் இந்த தண்ணி யூஸ் பண்ணி நம்ம வந்து ப்ரைவேட் பார்ட்ஸை வாஷ் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரியான சில சூரணம் வந்து நம்ம கொடுப்போம், ஆயில்ஸும் நம்ம கொடுப்போம்.
ஓகே. ம்.
ஸோ இந்த ஆயில் வந்து செர்விக்ஸில் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதை உள்ளே இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரியான மெடிசன்ஸும் சித்தாவில் இருக்குது. ஸோ அந்த மெடிசன் நம்ம வந்து சில பேசிக் சூரணங்கள் இருக்குது, அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பேசிக்காக நம்ம வீட்டில் இதை ட்ரை பண்ணோம்னா த்ரிஃபலா சூரணம் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ இதை யூஸ் பண்ணியோ இல்லை வெறும் நெல்லிக்காய் பொடி மட்டும் யூஸ் பண்ணியோ நம்ம வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ வாஷ் பண்ணிவிட்டு நம்ம டாக்டர்ஸ் கொடுக்குற அந்த ஆயிலை வந்து இன்ட் வெஜனால வந்து இன்செர்ட் பண்ணி ஒரு ஃபைவ் எம்எல் அளவுக்கு உள்ளே இன்ஜெக்ட் பண்ணிட்டா ஸோ ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸ் இதை ஃபாலோ பண்ணும்போது இன்ஃபெக்ஷன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓகே டாக்டர், இப்போ எல்லாருமே வந்து கண்டிப்பாக யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து எல்லாருமே வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க. ஏன்னா பப்ளிக் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்தால் சர்விக்ஸ் அஃபெக்ட் ஆகுமா?
நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்து இப்போ சுகர் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரலாம், இம்யூனிட்டி குறைவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கோ அனிமியா இருக்கக்கூடிய பெண்களுக்கோ அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ இது ரெண்டுமே யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும்போது நிச்சயமாக சர்விக்ஸும் அஃபெக்ட் ஆகும். சர்விக்ஸில் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அடுத்தது உடனே நமக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ அது கிட்னிஸ் வரைக்கும் அஃபெக்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ ரொம்ப இது வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா லேடிஸ்க்கு ஈஸியாக நமக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்துடும்.
கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து ஆர்கானிசம்ஸ் உள்ளே இருக்குன்னா நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ டெஸ்ட்டில் எந்த மாதிரியான ஆர்கானிசம்ன்றது தெரிஞ்சுட்டு அந்த பேப்ஸ்மியர்லாம் பார்த்துட்டு நம்ம டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரியான மருந்துகள், இப்போ சித்தால மெடிசன்ஸ் இதுக்கெலாம் இருக்கான்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும்.
ம்.
நிச்சயமாக இருக்குது. சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் நம்ம சித்தா மெடிசன்ஸ் எடுக்கும்போது இது நிச்சயமாக க்யூர் ஆகிடும்னு சொல்லலாம்.
ஓகே.
அதே மாதிரி நம்ம ஃபுட்டில் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும் அப்படின்னா காரத்தன்மை இருக்கக்கூடிய உணவுகள், ரொம்ப ஸ்பைசியான ஃபுட், ஸோ அதிகமாக காரம், கசப்பு, புளிப்பு.
ம்.
புளிப்புன்னு சொல்லும் போது புளி, நம்ம எலுமிச்சையெல்லாம் கிடையாது.
ம். ம்.
ஸோ தக்காளியோ இல்லை எலுமிச்சையோ இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ம்.
பட் புளி மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணி பண்ணணும்.
ஸோ அது சாப்பிடும்போது பிளட்ல நிறைய டாக்ஸின்ஸ் வந்து நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம்.
ம், ம்.
ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கணும். டெய்லி நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ரூட் ஜூஸஸ் எடுக்கிறது, வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும். வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லும்போது வெள்ளை பூசணிக்காய் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ வெண்பூசணின்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்.
நம்ம என்ன பண்ணுவோம்னா அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் எல்லாம் மறந்துட்டு திருஷ்டிக்காக மட்டுமே உடச்சிட்டு இருக்கோம்.
மட்டும் யூஸ் பண்றோம். கரெக்ட்.
யா ஸோ அதை வந்து நம்ம சாறு மாதிரி எடுத்தோ இல்லை வெண்பூசணி லேகியம்னே சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ பெண்களுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன்.
ம்.
ரொம்ப பாடி ஹீட் இருக்கா, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கா, வெண்பூசணி லேகியம் எடுக்கலாம். இதனோட நம்ம சேர்த்து என்ன பண்ணலாம், சதாவரி லேகியம் எடுக்கலாம்.
ம்.
ஸோ ஜென்ரலாகவே இது கிடைக்கும்.
ம்.
வாங்கிட்டு வந்து காலையில் நைட் ஒரு ஒரு ஸ்பூன் நல்லா சதாவரி லேகியம்னா ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னாவே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ அண்டர் வெயிட்டில் இருப்பாங்க நிறைய பெண்கள் பார்த்தோம்னா, ஏஜ் என்னங்கன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி அப்படி சொல்லுவாங்க. வெயிட் எவ்வளோ இருக்கீங்கன்னா forty two forty three.
ம்.
So அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் உடல் எடை வந்து அதிகரிக்கணும், ஒயிட் டிஸ்சார்ஜ் குறையணும், கொஞ்சம் ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகணும்னா வெண்பூசணி லேகியம், இந்த மாதிரி சதாவரி லேகியம், அடுத்தது குமரி லேகியம் சொல்லுவோம்.
ம்.
குமரினா கற்றாழை, கற்றாழைக்கு இன்னொரு பேரே குமரி.
ஓகே. ம்.
அப்போ குமரினா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஏ டு இசட் எல்லா ப்ராப்ளமுக்குமே நமக்கு வந்து கற்றாழை பெஸ்ட்டு.
ஓகே. ம்.
அது செங்கற்றாழைன்னு சொல்கிறோம், நல்லா ரெட் கலரில் இருக்கும்.
ம்.
அது இன்னும் கற்ப மருந்து, அதுலேருந்து நிறைய மெடிசன்ஸும் சித்தால செய்கிறோம்.
ஓகே.
ஸோ அது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ டாக்டர், இப்போ எல்லாருமே வந்து ஒரு யூட்ரஸ்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு வந்து இல்லை ரிமூவ் பண்ணுறது தான் ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் சொல்கிறாங்க.
ஓகே,
ஸோ ஒரு ஏஜ் லிமிட்க்கு அப்புறம் கூட நம்ம எப்படி நம்ம யூட்ரஸ் ஹெல்த்தியாக வச்சுக்கலாம், இல்லை ரிமூவ் பண்ணி தான் ஆகணுமா டாக்டர்?
இப்போ யூட்ரஸை வந்து ரிமூவ் பண்ணணுன்ற ஒரு கண்டிஷன் என்னன்னா, மே மேக்ஸிமம் எக்ஸஸாக ப்ளீடிங் இருக்குது இல்லைங்களா? இந்த மெனோபாஸ் டைமில் பெண்கள் சொல்லுவாங்க இருபது நாள் வரைக்கும் இருபத்தஞ்சி நாள் வரைக்குமே ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த டைமில் யூட்ரஸை ரிமூவ் பண்ணணுன்ற ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை.
ஓகே.
யூட்ரஸில் ஃபைப்ராய்டு யூட்ரஸ் சொல்லுவோம்.
ம்.
ஸோ இதில் வந்து ஃபோர் டைப்ஸ் இருக்குது. ஸோ எந்த டைப்பில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, ஃபைப்ராய்டு வந்து யூட்ரஸில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, எந்த சைஸில் இருக்குது, ஸோ இதை பொறுத்துமே நம்ம வந்து யூட்ரஸை ரிமூவ் பண்ணியே ஆகணுன்றலாம் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இதனால தான் ஒரு நாற்பது வயதை கடந்த பெண்கள் என்ன பண்ண வருடத்திற்கு ஒரு முறை நம்ம ஸ்கேன் பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ தெரியாது, சிலருக்கு வந்து சிம்டம்ஸே தெரியாமல் இருக்கும், சிலருக்கு சிம்டம்ஸ் தெரியும். ஸோ வருடத்துக்கு ஒரு முறை நம்ம ஸ்கேன் பார்த்தணும். ஒரு வேளை ஏதாவது நமக்கு வந்து யூட்ரஸில் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை ஃபைப்ராய்டு இருந்ததுன்னா அதுக்கான சிகிச்சைகள் என்ன. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் இது மெடிசன்ஸ் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக அது சுருங்கிடும்.
ம்.
இது எப்படி மேம் க்யூர் ஆகும்? ப்ளீ அந்த பீரியட்ஸ் வரும்போது கட்டி வெளியில் அப்படியே வந்துருமான்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி ஆகாது, சுருங்க ஆரம்பிச்சிரும்.
ஓகே.
ஸோ கட்டியோட சைஸ் வந்து ஒரு டூ மந்த்ஸ் மெடிசன் எடுத்துகிட்டு அகைன் நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த சைஸ் வந்து ரெடியூஸ் ஆகிடும்.
ம்.
ஸோ அப்படியே அது வந்து சுருங்கி மறைய ஆரம்பிச்சிடும். யூட்ரஸ் வந்து ரிமூவ் பண்ண வேண்டாம்.
ம்.
ஸோ இதுதான் எக்ஸஸ் ப்ளீடிங் இருந்தாலும் அதற்கான மெடிசன்ஸ் நம்ம எடுத்துகிட்டே வரணும். பேசிக்காக அந்த மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடியவங்க அதிகமாக கால்சியம் டயட் பார்த்து எடுக்கணும். So இந்த மெனோபாஸ் டைம் வருதுனாவே ஆஸ்டியோபோரோசிஸ் கண்டிஷன் நிறைய பெ பெண்களுக்கு வருது.
okay. ம்.
விட்டமின் டி குறைவாக இருக்குது, கால்சியம் குறைவாக இருக்குது, மூட்டு வலி வந்துருச்சு, மூட்டு தேய்மானம் வந்துருச்சு, குதிகால் வலி, இடுப்பு வலி எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ அப்போ போன் டென்சிட்டி வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ அப்போ வந்து கால்சியம் டயட்டும் இந்த ஈஸ்ட்ரோஜன்ஸ் இருக்கக்கூடிய நம்மளுடைய சீட்ஸ், சூரியகாந்தி விதைகள், பூசணி விதைகள், ஸோ வெள்ளரி விதைகள், இது எல்லாமே சேர்த்து சாப்பிடணும். சித்தாலையும் அதற்கேற்ற மாதிரியான மருந்துகள் இருக்குது. சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ மருந்துகள் இப்போ டெய்லி நீங்கள் வந்து மாதுளை ஜூஸ் எல்லாம் குடிக்க முடியல அப்படின்னா மாதுளை மணப்பாகு அப்படின்ற மெடிசன் இருக்குது, ஸ்வீட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ குழந்தைகளும் இது வந்து சிரப் மாதிரி குடிச்சிக்கலாம்.
ம். ம்.
ஸோ மாதுளையோடு நம்ம என்ன பண்ணுறோம்னா கற்கண்டு சேர்க்குறோம், பன்னீர் சேர்த்து ரோஜா இதழ்கள்லாம் சேர்த்து நம்ம குடிக்கிறதுனால ஸோ அனிமியா வராது.
ம்.
ஸோ ஈஸியாக நம்ம குடிக்க குடிக்க நமக்கு வந்து அதில் போன் டென்சிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ், மருந்துகளையும் தாண்டி சப்ளிமெண்ட்ஸும் சித்தால இருக்குது.
ம்.
ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
யூட்ரஸ்ல வந்து இன்ஃபெக்ஷன் என்னெல்லாம் வரும் டாக்டர்?
பேசிக்காக இன்ஃபெக்ஷன் சொல்லும் போது இந்த ஹெச்பிவி சொல்லலாம், ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ். எல்லாருக்குமே இது வந்துருமா அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ அந்த ஹைஜீனிக் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, சுகாதாரம் குறைவாக இருக்கக்கூடிய பெண்கள். ஸோ நிறைய பெண்கள் டைட்டாக நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ காலையில் யூரின் பாஸ் பண்ணியிருப்பாங்க, திரும்ப அடுத்து நைட் வந்து தான் வீட்டில் வந்து தான் யூரின் பாஸ் பண்ணுறது. ஸோ ஓவராக ஹீட் ஜென்ரேட் ஆகுது. ஸோ ஹைஜீன் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வர சான்சஸ் இருக்குது.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் செக்ஷுவலாக வந்து காண்டாக்டில் இருக்கும்போதும் ஸோ சரியான ஹைஜீன் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலனாலும் இன்ஃபெக்ஷன் ஏற்படும்.
ஓகே. ம்.
ட்ரைக்கோமோனஸ் வெஜனாலிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கண்டிஷனில் தான் நம்ம ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜும் அதில் வந்து கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி நமக்கு நிறைய டிஸ்சார்ஜ் வர ஆரம்பிக்கும் பெண்களுக்கு.
ம். ம்.
ஸோ இதை பற்றி ஒரு அவேர்னஸ் நிச்சயமாக வேணும்.
ம்.
ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறது என்னென்னா, you every time urine pass பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் ஆகுது இந்த மெடிசன்ஸ் நம்ம சொன்ன மாதிரி இந்த படிகார நீரெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப காரமான ஸ்பைசி ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ நம்ம வந்து ஹைஜீனிக் மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர்றோம் அப்படின்னா இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வராமல் நமக்கு யூஸ் ஆகும். அதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீசஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே இன்ஃபெக்ஷனால் வரக்கூடியது தான். ஸோ அப்போது ஈஸியாக என்ன ஆகணும், இன்ஃபெக்ஷன் ஒரு இடத்துல நமக்கு வந்து செர்விக்ஸில் வெஜனால இருக்குன்னா அது யூட்ரஸில், ஸோ லோயர் அப்டமன் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ யூரின் பாஸ் பண்ணும்போதே எனக்கு அடி வயிற்றுல வலி இருக்குது, நீர் சுருக்கு மாதிரிலாம் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே இன்ஃபெக்ஷனால் பெண்களுக்கு வரக்கூடியது தான்.
ம். ஓகே.
ஸோ இதையுமே வந்து ரொம்ப ஈஸியாக அப்போது டயட்டில் நம்ம என்ன சில மெடிசன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அசோகப்பட்டையில் செய்யக்கூடிய மெடிசன்ஸாக இருக்கட்டும், வெள்ளி லோத்திரம் அப்படின்னு லோத்ரா மரப்பட்டை. ஸோ இந்த மாதிரி மரப்பட்டைகள் எல்லாமே அந்த அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது தான்.
ம். ம்.
ஸோ அதில் செய்யக்கூடிய மெடிசன்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு வரும்போது இன்ஃபெக்ஷன் வந்து கிராஜுவலாக குறைய ஆரம்பிக்கும்.
ஓகே. இப்போ எல்லாருமே சொல்கிறாங்களா டாக்டர், மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு காய்கறி ஏதாவது ஒன்று வந்தால் லைக் இந்த பார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. பட் ஆனால் யாருமே வந்து ஒரு கர்ப்பப்பை நல்ல ஆரோக்கியமாக இருக்குன்னா இதை சாப்பிடுங்க அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. உண்மையிலே அப்படி ஏதாவது ஒரு ஃபுட் இருக்கா ஹெல்த்தியா?
நிறைய இருக்குது. யா, நிறைய ஃபுட் இருக்குது, ஹெல்த்தி ஃபுட்டு நிறைய இருக்குது.
ஓகே.
சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா இந்த மகளிர் மருத்துவம்னே ஒரு தனியாக நம்ம சொல்லியிருப்பாங்க.
ம்.
மகளிர் என்ன சாப்பிடணும், இந்த ஏஜில் இருக்கக்கூடிய பெண்கள் என்னென்ன சாப்பிடணும், குழந்தை பிறந்த பிறகு என்ன சாப்பிடணும்.
ம்.
ஸோ குழந்தைக்காக நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னா எந்த மெடிசன்ஸ் எடுக்கணும், கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு. ஸோ அது எல்லாமே சொல்லியிருக்காங்க.
ம்.
தினமுமே நம்ம அன்றாட உணவில் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது.
ம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த மாதுளை பழம் தினமும் எடுக்கணும், அத்திப்பழம் தினமும் எடுக்கணும்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் டேட்ஸ் நம்ம சொல்கிற விஷயம், இது வந்து டெய்லி நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய விஷயங்கள்.
ஓகே.
இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சதாவரி லேகியம்னு ஒரு விஷயம் சொன்னேன்.
ம்.
சதாவரி வந்து பொடியாகவே இருக்கும், தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
சதாவரி பேர்லேயே பாருங்க, சதம்னா நூறு. ஸோ நூறு வகையான நோய்களை இது வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகைன்னு தான் அதுக்கு பேரே வந்தது.
ம். ஓகே.
பெண்களுக்கு இது வந்து ஜென்ரலாக நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் டெய்லியுமே மில்கில் குடிச்சிக்கிட்டே வரலாம்.
ம், ம், ம்.
ஸோ அதே மாதிரி நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும்.
ம்.
ஸோ பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வீட்லேயே நிறைய பேர் வீட்டில் அலோவேரா இருக்கும். ஸோ டெய்லி மார்னிங் அதை வந்து கொஞ்சம் மோரில் கலந்து குடிக்கலாம்.
ம். ம்.
ஸோ அது வந்து யூட்ரஸ்க்கு ரொம்பவே நல்லது. கர்ப்பப்பையில் நிறைய பேருக்கு உள்சுவரில் வந்து எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் இருக்கும், இன்ஃப்ளமேஷன் இருக்கும்.
ம்.
ஸோ அதை க்யூர் பண்ணுறதுக்கு இது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் பாலோட கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்து குடிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதே மாதிரி தான் நம்ம வீடுகளில் நிறைய இடங்கள்ல இந்த அரச மரத்தோட கொழுந்து இருக்கும்.
ஓகே.
ஸோ வாரம் ஒரு முறை, ஸோ பீரியட்ஸ் ஃபஸ்ட்டு டே வந்து இதை குடித்தா கூட போதும்.
ம்.
ஸோ நல்லா அரைச்சிட்டு பாலில் கலந்து குடிக்கணும்.
ம்.
So one day periods first டேனா காலையில் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் இந்த மாதிரி எவ்ரி மந்த் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரலாம்.
ம்.
இன்ஃபெர்டிலிட்டி, குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
Okay, super doctor. Thank you so much doctor. பெண்களோட கர்ப்பப்பை எவ்வளோ ஹெல்த்தியாக வச்சுக்கணும், எதெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்றது ரொம்ப சூப்பராக எல்லாருக்குமே புரிகிற மாதிரி சொன்னீங்க. Thank you so much for your conversation.
Thank you.